வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க, அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தல், அதை எதிர்நோக்கிய ஒரு அடிப்படை திட்டம் தான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடிப்படை வேகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் போட்டியிட மாட்டோம். ஆனால் கட்சி ஆரம்பிச்சிட்டோம், இருந்தாலும் அங்கீகாரம் கிடைக்கணும் இல்லையா? அது சம்பந்தப்பட்ட வகையில் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இன்னும் ஒரு முப்பது நாளுக்குள்ள அதனுடைய கட்சியின் அங்கீகாரம் வெளிப்பட்டுவிடும். அதற்கு பின்னால ஏகப்பட்ட பேர் இணைய தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதாவது கட்சியினுடைய தலைவர் ஜோசப் விஜய், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மற்றபடி பொருளாளர் வெங்கடராமன், ஆமாம், மற்றபடி இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தலைப்புகள் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு பொறுப்புகளும் கொடுக்கப்பட்டு மிக வேகமாக உருவெடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம். ரெண்டு மாசத்துக்கு முன்னால ஒரு ஐம்பது லட்சம் உறுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் போன மாசம் எழுபது லட்சம் உறுப்பினர், இன்னைக்கு வந்து கோடி ஒரு கோடியை தாண்டக்கூடிய அளவுக்கு உறுப்பினர்கள் இணைந்து கொண்டிருக்கிறார்கள், இணைய தயாராகி விட்டார்கள், அதை நெருங்கி விட்டார்கள் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. விஜயகாந்த் ஆரம்பிச்சப்ப கூட அப்படித்தான் ரொம்ப வேகமா இருந்தாங்க. அப்புறம் இருக்க இருக்க வந்து அதனுடைய வேகம் அதிகரித்தது. அப்ப வந்து ஜெயலலிதாவும் இருந்தாங்க, மற்றபடி வந்து கருணாநிதி ரெண்டு பேரும் இருந்தாங்க. அப்புறம் பின்னால வந்து மிக பெரிய ஒரு வெற்றியை ஜெயலலிதா அம்மையார் மூலமாக பெறப்பட்டு மற்றபடி எந்த ஒரு விஷயம் இல்லாமல் புஸ்வானமாக்கப்பட்டார் விஜய் விஜயகாந்த் அப்படிங்கிறதா ஒரு நிதர்சனமான உண்மை. அதன் அடிப்படையில் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கட்சியாக உருவெடுக்கக்கூடிய கட்சி அப்படின்னா தமிழக வெற்றி கழகம், விஜயினுடைய கட்சி. அங்கீகாரம்ங்கிறது கிடைத்து விட்டாலுமே கூட மக்களுடைய வேகம், தொண்டர்களுடைய இணையக்கூடிய வேகம், அதை வச்சுதான் கட்சி வளர முடியும். ஓப்பனாக சொல்ல போனால் இன்னைக்கு யாருடைய வேகம் எதிர்பார்ப்பாக இருந்துட்டு இருக்குன்னா ஓபிஎஸ். அந்த கட்சி கட்டாயமாக கூடாரம் காலியாகக்கூடிய ஒரு சூழல். இன்னொரு முப்பது நாற்பது நாற்பதுல தமிழக வெற்றி கழகத்தின் அங்கீகாரம் கிடைத்துவிடும். அப்ப இன்னும் ஏகப்பட்ட பேர் இணைய வா சரியாக வாய்ப்பு இல்லை. அதில் குறிப்பாக ஓபிஎஸ் உடைய அந்த பிரிவு எதிர்பார்ப்பாக காத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இன்னைக்கு மிக பகிரங்கமாக போயிட்டு இருக்கு. அதாவது வந்து ரெண்டாயிரம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை நூறு மாவட்டங்களாக பிரிக்க போறாங்க. ஆமா, அதனுடைய அடிப்படையில அங்கீகாரம் கிடைச்ச உடனேயே மதுரை, கடலூர் அல்லது திருச்சி மூணுல ஏதோ ஒரு இடத்துல முதல் கட்ட மாநாடு நடத்துவதற்கு இன்னைக்கு திட்டமிட்டு கொண்டிருப்பதாக பலவிதமான தகவல்கள் வந்துகிட்டு இருக்கன. அடுத்தது வந்து அப்புறம் நடைபயணம் போவார், அதுக்கும் உண்டான ரெடி. மக்களை சந்திப்பது எப்படி, நடைபயணம் எவ்வாறு மக்களை சந்தித்து தங்களுடைய கருத்துக்களை பரப்புவது, அதுக்கு தகுந்த மாதிரி கொள்கைகள், தனி கொடியை கூட இன்று ஆரம்பித்து விட்டதாக ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஆரம்பிச்சிட்டாங்க விஜய். தமிழக வெற்றி கழகம் தனி கொடி, எங்களுக்கென்று தனி கொள்கை, மற்றபடி எங்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட ஒரு அங்கீகாரம். அது எவ்வாறு என்றால் பல கட்சியிலிருந்து பிரிந்து வரக்கூடியவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் சேர துடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலின் அடிப்படையில் இன்னைக்கு நடிகர் விஜய் வந்து ரொம்ப வேகமா இருந்துட்டு இருக்கிறார். பொதுவா வந்து எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அதிமுக பிரிவு இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தில் நிலையக்கூடிய ஒரு சூழலாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா கட்சியை நடத்த தெரியவில்லை அப்படிங்கிற ஒரு கோஷம் வந்து இன்னைக்கு வந்தாச்சு அதிமுக பிரிவுல, எடப்பாடி பிரிவுல. ஓபிஎஸ் அது ஆல்ரெடி முடிஞ்சது. அவர் யாரையும் நம்பாம ராமநாதபுரத்தில் தனிப்பட்ட முறையில நின்றார், அதிலே முடிஞ்சு எல்லாமே. மற்றபடி வந்து அதிலிருந்து ஏகப்பட்ட பேர் பிரிந்து தமிழக வெற்றி கழகத்தை இணைவார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தகவல். அது ஒரு பக்கம் இருந்தாலும் எடப்பாடியினுடைய பிரிவின் சம்பந்தப்பட்ட வகையில நிறைய பேர் வந்து கம்ப்ளீட்டா கும்புற தொடங்கி விட்டார்கள். அது எப்படி நம்ம விட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் அடிப்படையில் இன்னைக்கு ஆர் வி உதயகுமார் பக்கம் பக்கமா பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் கிடையாது, இது அண்ணாமலையினுடைய தவறான பிரச்சாரம். அதிமுக எடப்பாடி பிரிவு சரியாகத்தான் இருக்க போகிறது, மற்றபடி எந்த ஒரு கருத்தும் பிரிவு இங்கே கிடையாது. அப்படி இருந்தாலுமே கூட எடப்பாடியின் வழியிலிருந்து பலருக்கு பலருக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு நூல் விட்டு கொண்டிருக்கிறார்கள் அல்லது எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவல். அதே நேரத்தில் பாஜகவை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு சேருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இல்லாமல் விஜயே சொல்லிட்டாங்க. ஆமா, அவங்களுடைய சித்தாந்தம் நமக்கு ஒத்து வராது, அவங்க இங்கே வந்துட்டு ஏதாவது போட்டு குழப்பிட்டு உட்காந்துருப்பாங்க. ஏன்னா பாஜக சித்தாந்தம் எல்லா ஊருக்கு உலகத்துக்கே தெரிஞ்சதுதான். மதவாத அடிப்படையில், மற்றபடி சாதிய இன மொழி அடிப்படையில் ஏதோ ஒரு வகையில பிரிவுகளை பார்த்துட்டு இருப்பாங்க. அதன் அடிப்படையில கட்டாயமாக வந்து கொள்கை ஒத்து வராது. இங்க வந்து இருக்கக்கூடிய குழப்பிட்டு உட்காந்துருப்பாங்க. அதனால வந்து பாஜகவே யாரும் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கட்சியும் அப்படிங்கிற ஒரு காட்சி இன்னைக்கு அதுல இருந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதே நேரத்தில் தேமுதிக எதற்காக விஜயகாந்துக்கு நாம் நம்பிக்கை துரோகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பின் ஒரு எதிர்பார்ப்பின் வெளிப்பாடாக இன்னைக்கு விஜய் இருந்துட்டு இருக்காங்க. அதனால தேமுதிக பொறுத்த வரைக்கும் அந்த கட்சி அப்படியே இருக்கட்டும், அதுல இருந்து யாரையுமே நாம் சேர்க்க வேண்டாம். வந்தா வர்றாங்க, பட் கம்பல்சரி வந்து சேரக்கூடிய அளவுக்கு இருந்தாங்கன்னா அவரை சேர்க்க வேண்டாம். அதை வந்து ஒரு கட்சியின் கொள்கையாகவே நாங்கள் வைத்திருக்கின்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இன்னைக்கு விஜய் கட்சியிலேருந்து வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் அதே மாதிரிதான், யாரும் வேண்டாம். ஏன்னா அவங்களாம் வந்து அந்த ஒரு சித்தாந்தத்தின் வெளிப்பாடு தான். தமிழர்கள், தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், திராவிடம்ங்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. இங்க வந்து அதே கொள்கையில் இருக்கக்கூடிய சமயத்துல சித்தாந்தம் பிடிக்காது. பாஜக வந்து அது மதவாத கும்பல். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நாம் நன்றியோடு நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனசாட்சியின் அடிப்படையில் ஒரு செயல்பாடு. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை, ஏதோ ஒரு வகையில பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால அவங்களுடைய ஒரு வருவாங்க, அப்புறம் பின்னால சேர்ந்துருவாங்க, வந்தா வர வேணான்னு அப்படிங்கிற அளவுக்கு இருந்தாலுமே கூட நடிகர் விஜயோட கட்சி, பட் அவங்களுடைய சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் வேண்டாம் அப்படிங்கிற வெளிப்பாடு. டைரக்டா பெரிய பெரிய தலைவர் தான் சேர்த்து கொள்ள முடியாத ஒரு சூழலை தான் தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருந்தாலுமே கூட அரைவேக்காட்டுத்தனமாக அண்ணாமலை பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு மிக பகிரங்கமாக போயிட்டு இருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஆமா, துண்டு துண்டாக உடைக்கப்படாமல் அண்ணாமலையால் காப்பாற்ற முடியாது. அதே நேரத்தில் அவருடைய ஒரு நிலைப்பாடு, அண்ணாமலை நிலைப்பாடு அதிமுக உடைப்புதான் இருக்கும் என்றாலுமே கூட இரண்டும் சிதைந்து தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜயனுடைய கட்சியை நோக்கி செல்லும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு ரொம்ப தெளிவா போயிட்டு இருக்கு. எப்படியோ கட்சி கொடி ரெடி, கொள்கை ரெடி, மற்றபடி வந்து எந்த ஒரு வகையிலும் சித்தாந்தம் இடித்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. ஏன்னா தனக்கென்று ஒரு தனி கொள்கையை நாங்கள் வகுத்து கொண்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இன்னைக்கு விஜய் என்னுடைய கழகம் தமிழக வெற்றி கழகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்ப என்ன ஆகுது, இவர்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட ஒரு அப்படிங்கிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தொகுதி கான்செப்ட் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய சமயத்துல பெரும்பாலும் திமுகவில் இருந்தும் தமிழக வெற்றி கழகத்திற்கு பலர் செல்வார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதற்கிடையில வந்து வரக்கூடிய ஜூலைல உதயநிதி ஸ்டாலின் துணை பிரதமராக பதவியேற்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்ப என்ன ஆகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்கள் கூட சில சம்பந்தமா வீடியோ போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுகவா தமிழக வெற்றி கழகமா அப்படிங்கிற ஒரு மிக நெருக்கடியான ஒரு விஷயம். அதுல வந்து கட்டாயமாக உதயநிதி ஸ்டாலின் வெற்றி அடைவார், அதுல மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் வெற்றியின் அந்த கோட்டை நோக்கிய ஒரு செயல்பாடு தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜயனுடைய கட்சி இருக்கும் என்ற அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை இன்னைக்கு திமுகவை நோக்கி போயிட்டு. அப்போ வந்து திமுகவில் அதிருப்தியாளர்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறார்களா அல்லது இளைஞர் அணிகளை உள்ளவர்களை சேர்க்கக்கூடிய ஒரு தருணம் வரக்கூடிய சமயத்துல அதன் மூலமாக பல அதிருப்தியாளர்கள் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி செல்ல போகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இன்னைக்கு இருந்தாலுமே கூட டோட்டலா திமுக கழகத்திலிருந்தும் அதிமுக கழகத்திலிருந்தும் குறிப்பாக எடப்பாடி பிரிவு, ஓபிஎஸ் பிரிவு இதெல்லாம் இருந்து தமிழ் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி பலர் புறப்பட இன்று தயாராகிவிட்டார்கள். ஆமா, போன மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபது லட்சம் பேர் தான் உறுப்பினர்கள். இன்றைக்கு வந்து ஒரு கோடியை தாண்டி விட்டது அப்படிங்கிற வரக்கூடிய சமயத்துல இன்னும் அங்கீகாரம் கிடைத்து விட்டால் ஒரு கோடியை தாண்டும் என்ற ஒரு அடிப்படையிலும் இன்னைக்கு கருத்து போயிட்டு இருக்கு. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கும் போதுதான் அது திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் நடிகர் விஜய்க்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் போட்டி அப்படிங்கிற மாதிரிதான் தெரியக்கூடிய ஒரு விஷயமா இன்னைக்கு தெரியுது. பார்ப்போம் வரும் காலங்கள் எப்படி பதில் சொன்னாலுமே சரி. ஆமா, தொண்டர்களுடைய வெளிப்பாடு மிக வேகமாக இருந்து கொண்டிருக்க இப்போதைய நிலைமையில நடிகர் விஜயனுடைய கட்சி தான். அப்ப திமுகவினுடைய ஒரு நிலைப்பாடு அதிமுக நிலைப்பாடு சிதைந்து கொண்டிருந்தாலுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிக ஒரு மாஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பின் வெளிப்பாடாக நடிகர் விஜய் கட்சியும் பேசப்படும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. ஆமா, விஜய் காந்தை போல எடுத்த எடுப்பிலேயே அவர் மிக உயரிய தனமாக எதிர்பார்க்கப்பட்டாலுமே அவர் வெற்றி கோட்டை எப்படியாவது முத்தமிட்டு விடுவார் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலும் இன்னைக்கு திமுகவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவலும் இன்னைக்கு இருக்கு. பார்ப்போம் அடுத்த வீடியோ. நன்றி.